விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரியமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கிடேரி பாருங்கள். இந்த கிடேரி வந்துட்டு இன்னும் பல்லு போடல. மூணு கிடேரி இருக்குது ஜோடியாக. மூணு கிடேரியும் இன்னும் பல்லு போடலைங்க. இல்லை பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க ஒவ்வொன்றும். இன்னும் பல்லே போடல, அவ்வளோ பெரிய கிடேரியாக இருக்குது. தலைவர், இந்த கிடேரி என்ன விலை சொல்கிறீங்க?
எதுண்ணா?
இது நாற்பத்தி ஏழு ரூபா.
இது நாற்பத்தேழு ரூபா சொன்னேண்ணா.
பல்லு போட்டிருக்கா?
பல்லு ஒன்று போடலண்ணா.
பல்லு இன்னும் போடலை.
பல்லு போடலண்ணா.
ஓ, என்ன விலை கேட்குறாங்க?
அண்ணா நாற்பத்தி மூணு ரூபா கேட்குறாண்ணே.
நாற்பத்தி மூணு கேட்குறாங்களா?
போட போட நல்லா போட்டு விடு, நீட்டா.
அண்ணா, இன்றைக்கி வியாபாரம் எப்படிண்ணா இருக்குது?
வியாபாரம் கம்மியாக தலைவர், சேரு மலையேறான்.
சரி, சேராக இருக்கிறனால வியாபாரம் கம்மியாக தான் இருக்கா? எத்தனை கன்றுக்குட்டி கொண்டாந்தீங்க இன்றைக்கி?
ஒரு பத்து குணம் தலைவர், ஒரு அஞ்சு வித்துனா அஞ்சு இருக்குது.
ஆ சரி, இதில் என்ன விலைண்ணா சொல்கிறீங்க? இது என்ன விலை சொல்கிறீங்க? மூணும்
இது இருபது வரும் தலைவர்.
ஹெச்எஃப் வந்து இருபது ரூபா.
ஆமாம், இது ஒரு பத்தொம்பது வரும், ஒரு பதினாறு பதினாலு வரும்.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
அண்ணா இந்த கிடேரி என்ன விலை? முப்பத்தி ஏழா? அதுங்க அதுவும் முப்பத்தி ஏழா? என்ன ரெண்டும் ஒரே விலை சொல்கிறீங்க?
ரெண்டாவது முப்பத்தஞ்சே சொல்கிற அப்படி, இது முப்பத்தி ஏழு சொல்கிற அப்படி.
முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழா?
ஆமாண்ணா, இது ரெண்டு பெங்களூர் குட்டி, அதனால் அது அவங்ககிட்ட வாங்க முடியல.
சரி.
நான் வாங்கினதே அறுபத்தி ரெண்டு ரூபா,
ஆ வாங்கினதே அறுபத்தி ரெண்டு ரூபாயா? என்ன விலைக்கு தான் கேட்குறாங்க?
அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா, கொடுக்கல.
அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்களா? பிரதர் இந்த ரெண்டு கடையில் என்ன விலை சொல்கிறீங்க? ஆ ஜோடி எழுபது ரூபாயா? கிராஸு ஹெச்எஃப் கிராஸு. ஃபைனலாக என்ன விலை பிரதர் கொடுக்கலாம்? ஃபைனலாக என்ன விலை கொடுக்கலாம்? அறுபது ரூபானா கொடுக்கலாம். ஆனால் இந்த ஹெச்எஃப் கிடையாது ரெண்டு வச்சுருக்கீங்களே, என்ன விலை சொல்கிறீங்க? ரெண்டு எண்பதாயிரமா? கொஞ்சம் சத்தமாக பேசுனா. எண்பதாயிரமா? பல்லு இன்னும் போடல. எத்தனை மாதத்துக்கு கண்ணுங்க?
பத்து மாதம் இருக்கும்.
ப பத்து மாதத்துக்கு கண்ணு. அண்ணா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்குது?
இன்னைக்கு மழை வந்ததுனால கொஞ்சம் சந்தை ஸ்லோவாக இருக்குதுங்க.
ஸ்லோவாக இருக்கா? எத்தனை கடையில் இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
நாங்கள் பதினஞ்சு கிடாரி கொண்டாந்தோம்.
பதினஞ்சு கடையில் கொண்டாந்தீங்க. இதை என்னென்ன விலையில் இருக்குது இன்னைக்கு கொடுத்தீங்க?
ஐம்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, முப்பது.
ஆஹா சரிண்ணா. ஆ இந்த கடையில் என்ன விலைண்ணா?
எதுப்பா இது?
இது
முப்பத்தஞ்சாயிரம் ஆகுது.
முப்பத்தஞ்சாயிரம். ஜ அதாவது ஹெச்எஃப் கிராஸு. ஆ இந்த பெருசு
பெருசு ஐம்பதாயிரம் ஆகுது.
ஐம்பதாயிரம். இது பாருண்ணா பின்னாடி நிற்கிறதுண்ணா
அது முப்பத்தஞ்சு ஆகுதுங்க.
முப்பத்தஞ்சாயிரம் ஆகுது. இப்போ எத்தனை கடையில் நிற்கிது?
இப்போ விற்றுருக்கிறது ஆறு விற்றுருக்குது, ஒன்பது கிடாரி விற்குது.
ஆ அப்பா ஒம்பது கிடேரி நிற்குதாண்ணா?
ஆமாங்க.
இப்போ இது அடுத்த சந்தைக்கு கொண்டு போவீங்களா?
அடுத்த சந்தையில் வர வாரம் இங்கே தான் வருவோம்.
ஓ சரிண்ணா சரிண்ணா. ஐயா இந்த மூணு கண்ணுக்குட்டி என்ன என்ன விலை?
என்னன்னா வர அது கேட்கறது தான், பேட்டிக்கு தான் வர. கண்ணுக்குட்டி நம்ம போட்டு எங்கே வாங்க வரேன் நீ?
சரி இது என்ன விலை சொல்லுங்கள். இது என்ன விலை?
ஐம்பத்தஞ்சு சொல்கிறாங்க, நாற்பத்தி ஏழு கேட்டுன்னு இருக்காங்க.
நாற்பத்தேழு கேட்குறாங்களா? இதுண்ணா?
அது வந்து இருபத்தேழு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு கேட்டுக்கிறாங்க.
ஓ இது
இது முப்பது சொல்லிட்டு முப்பத்தாறு வரைக்கும் கேட்டுருக்கு. இருபத்தாறு.
சரிண்ணா.
சாரி.
நண்பர்களே, இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டத்திலேருந்து வியாபாரிகள் நிறைய பேர் வராங்க. வந்துட்டு இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த சந்தை வந்து பெரிய சந்தை தான். கிடாரிகள் அதிக அளவில் விற்பனைக்கு வருது. ஹெச்எஃப் கிடாரிகள், ஜெர்சி கிடாரிகள், அதே மாதிரி கைக்கறவை மாடுகளுமே அதிகமாக வருதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே கிடாரிகள் தான். இங்கே பாருங்கள், எல்லாமே நல்ல நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிடைக்கிது. இந்த வாரம் கிடாரிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே வியாபாரிகள் தான் வாங்கி கட்டியிருக்காங்க. அதாவது சேலம்க்கு சேலம், நாமக்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு அப்படின்ட்டு எல்லா மாவட்டங்களுக்கும் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. கோயம்புத்தூர் அப்படின்னு எல்லா மாவட்டங்களுக்கும் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த கிடாரியெல்லாம் பாருங்கள் எப்படி டாப் குவாலிட்டியில் இருக்குன்னு பாருங்கள். நல்ல சூப்பரான கிடாரியாக இருக்குது. இங்கே பாருங்கள், கிடேரி எல்லாம் வாங்கி வண்டி ஏற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இங்கேருந்து கர்நாடகாவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இவங்கெல்லாம் வந்து கர்நாடக வியாபாரி தான், கர்நாடகாவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு காரியமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த பிரதருக்கு வந்துட்டு நம்ம கிடேரி வாங்கி கொடுத்துருக்கோங்க. ஒரு அஞ்சு கிடேரி வாங்கி கொடுத்துருக்கோம். பிரதர் வணக்கம். பிரதர்,
ஆ வணக்கம் ஜி.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க பிரதர்?
நான் சென்னை பக்கத்துல இருந்து ஆவடியிலேருந்து வரேன் நான்.
ஆவடியிலேருந்து வரீங்களா?
ஆமாம்
பிரதர், நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்க.
ஆமாம்.
சென்னையில் வந்து சிட்டியில் இருக்கீங்களா, கொஞ்சம் கிராமத்தில் இருக்கீங்களா பிரதர்?
சிட்டிலேருந்து அவுட்டில் இருக்கேன். நான் இருக்கிற ஏரியா பேர் வந்து ஆவடி.
அவுட்டரில் இருக்கீங்க. Okay okay brother, ஆவடியிலேருந்து வந்திருக்கீங்க.
okay, அங்கேருந்து வந்திருக்கேன். ஆமாம்
இப்போ வந்து நம்ம இன்னைக்கு அஞ்சு கிடேரி எடுத்திருக்கோம்.
ஆமாம்.
உங்களுக்கு அஞ்சு கிடேரி எப்படி திருப்தியாக இருக்கா?
ஆ எல்லாமே நல்லா இருக்குது.
ஆ
எனக்கு முழு திருப்தியாக இருக்குது. எனக்கு பார்த்து ரொம்ப பிடிச்சி போச்சு. எல்லாம் நல்ல தரமான ரகம் தான்.
ஆ சரிங்க.
நல்லா.
ஏன்னா நம்ம அத்தனை சுற்றி சுற்றி கடைசியில் இந்த கிடேரி அஞ்சு கிடேரி எடுத்திருக்கோம்.
ம். ஆமாம்
அதே மாதிரி நீங்கள் ஜெர்சி தான் வேணும்னு கேட்டீங்க, ஹெச்எஃப் வேண்டான்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரீட் குவாலிட்டியில் எடுத்திருக்கோம். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தி தானுங்க?
ஆமாம். ஆ எனக்கு முழு திருப்தி எனக்கு.
Okay brother, thank you. ஐயா, கிடேரியில் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ கிடையெல்லாம் நல்லா தரமான ஒரு கிடையாரிகளாக இருக்குது. எந்த ஒரு குறையும் இல்லை.
சரிங்க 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 சரிங்க.
ஆமாம், இந்த குறைந்த விலைக்கு இது கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகேங்க, ஓகே,
ஆமாம், இதை நீங்கள் இந்த சாய் கிருபா இதை யூடியூப் சேனல்காரு நல்ல முறையில் வா வாங்கி எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆமாம், மிகவும் அருமையாக இருக்குது, திருப்திகரமாக உள்ளது.
சரிங்க, நன்றிங்க.
ஆமாம்.
நண்பர்களே, நண்பர் வந்து நல்ல ஜெர்சியில் தான் கேட்டிருந்தாருங்க. எல்லாமே ஜெர்சி ப்ரீடில் நல்ல குவாலிட்டியில் இருக்குது. எல்லாமே சுழி சுத்தமாக இருக்குது. இந்த ஹெச்எஃப் வந்து கிராஸு, இது ஒன்றே ஒன்று எடுத்ததுங்க. இங்கே பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஹெச்எஃப் மிக்ஸில் கிராஸில் இருக்குது. எல்லாமே மொட்டையில் தான் எடுத்திருக்கு. ஒன்றே ஒன்று தான் கொம்பில் எடுத்திருக்கு. இது வந்து இப்போ பருவத்தில் இருக்குங்க. நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி கிடாரிகள் உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. சென்னைக்கு வந்து வண்டி பேசியாச்சு. வண்டி வந்து கிலோமீட்டர் வாடகை பேசியிருக்குங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், சென்னைக்கு வந்து அஞ்சு கிடேரி ஏற்றியாச்சு. முன்னாடி வந்து ஒரு கிடேரி இருக்குது. இப்போ முன்னாடி பார்க்குறது நாலு கிடேரி இருக்குது. மொத்தம் அஞ்சு கிடேரி ஏற்றியாச்சுங்க. சென்னைக்கு வண்டி புறப்பட போகுது. இந்த மாதிரி சேஃப்டியாக நல்லா ஏற்றி கட்டி விட்டாச்சுங்க. நல்லபடியாக போய் சேரும். நண்பர்களே, இங்கே பாருங்கள், ஜெர்சி சென மாடுங்க. ரெண்டாவது ஈத்து மாடு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல தரமான மாடாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், மாடு மடி அமைப்புலாம் நல்லா இருக்குது. ஐம்பத் அண்ணா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. எந்த ஊருக்குண்ணா போகுது?
திருவண்ணாமலை போகுதுண்ணே.
திருவண்ணாமலை போகுது.
ஆமாண்ணே.
மாடு நல்லா தரமான மாடாக தான் இருக்குண்ணா. இங்கே பாருங்கள், மடி அமைப்புலாம் பாருங்கள். நண்பர்களே, இது பாருங்கள், கண்ணு மாடு. ஜெர்சியில் வந்து கண்ணு மாடு. கண்ணு வந்து கிடேரி கண்ணுங்க. ஆனால் அந்த மாடு என்ன விலைண்ணா?
மாடு ஐம்பதாயிரம் சொல்லுங்க.
ஐம்பதாயிரம். ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. தலையீத்து தாங்க. மாடு நல்லா அருமையான மாடாக இருக்குது. ஐம்பதாயிரத்துலேருந்து விலை அனுசரித்து தருவாங்க. நண்பர்களே, இன்றைக்கி சென மாடு சந்தை வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, மாடு ஹெச்எஃப் மாடு நல்லா பல்க்கு, சரியான மாதிரி பல்காக இருக்குது. பா, சரியான மாடுங்க. ஆனால் இந்த ரெண்டு மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
ரெண்டு மாடும் ரெண்டு மாடும் அறுபத்தஞ்சி சொல்லுதுண்ணா.
ரெண்டு மாடு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சா?
ஆமாம், இல்லை ஒவ்வொன்று இது ரெண்டும்
ஓ, ரெண்டு சேர்த்து அறுபத்தஞ்சா? என்ன சொல்கிறீங்க?
ஆமாண்ணா.
ஏன் கை கருவியா என்ன?
இல்லைண்ணா, செனை தான், வியாபாரம் இல்லை.
ஓ, ரெண்டு சேர்த்தே அறுபத்தஞ்சு. நண்பர்களே, இங்கே பாருங்கள், ரெண்டு சேர்த்து அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாரு.
பாருங்க, ரெண்டு சேர்த்து அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. நண்பர்களே, இந்த மாட்டுக்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய மடின்னு, அதாவது தொங்கு மடின்னு சொல்லுவாங்கங்க, அந்த மாதிரி மடி, நல்ல பெரிய மடி அமைப்பில் இருக்குது. இதோட விலை மட்டும் நம்ம அப்படியே கேட்போம். அண்ணா, இந்த ரெண்டு மாடு என்னென்ன விலைண்ணா? அண்ணா, இந்த ரெண்டு மாடு என்ன விலை சொல்கிறீங்க? ரெண்டு மாடு சேர்த்து ஒன்றரை லட்சம். அது கண்ணு மாடா? கண்ணு என்ன கண்ணுண்ணா? அது மட்டும் என்ன விலைண்ணா சொல்கிறீங்க? அது பால் எவ்வளோண்ணா வரும்? பத்து பத்து இருக்குதா? மாடு நல்ல மடி அமைப்பில் இருக்குங்க. பாருங்க, மடி பாருங்க, சூப்பராக இருக்குது. அந்த மாடே அந்த மடின்னு சொன்னோம். இந்த மாடு பாருங்கள் எப்படி மடி அமைப்பு இருக்குது பாருங்கள். பயங்கர ப மடி அமைப்பாக இருக்குது. ஜெர்சி கிராஸ் தான். கண்ணு வந்து கெடேரி கண்ணோட இருக்குங்க. இந்த கண்ணு மாடு என்ன விலை சொல்கிறீங்க? ஐம்பத்தி கண்ணு கெடேரி கண்ணா? காலக்கண்ணா கெடேரி கண்ணா? கெடேரி கண்ணுங்களாம்மா. ஐம்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. மடி அமைப்புலாம் தெளிவாக இருக்குங்க. அண்ணா, சென மாடு என்ன விலைண்ணா?
எதுண்ணா? இது ஒன்று முப்பத்தஞ்சு சொல்கிறேண்ணா.
ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம், ஃபைனலாக ஒன்றே கால் வந்தால் கொடுத்துருவோம். பள்ளி பார்த்து பின்னாடி.
அண்ணா, இந்த கிடேரி என்ன வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆமாண்ணா.
என்ன விலைண்ணா வாங்கியிருக்கீங்க?
எழுபதனாயிரண்ணா. அது பல்லு ஆறு பல்லுண்ணா.
பல்லுண்ணா? பல்லு ஆறு பல்லு, எழுபதாயிரம்.
எழுபதாயிரண்ணா. எத்துக்கன்னு விட்டுண்ணா.
வெத்து கண்ணுக்குட்டி.
ஆமாண்ணா.
என்ன செனை ஊசி போடல?
என்ன வயசு போடல. செனன்னு இருந்தால் அது ரெண்டு லட்சத்துண்ணா.
ரெண்டு லட்சம்.
ஆமாம்.
இந்த செனை மாடுண்ணா?
எதுண்ணா?
இந்த செனை மாடு என்ன விலை?
அது ஒன்று முப்பத்தஞ்சு சொல்கிறேண்ணா.
ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம்.
ஆமாண்ணா.
எத்தனை மாதம் செனைண்ணா?
சா ஏழு மாதம்ண்ணா.
ஏழு மாதம் செனை.
ம்.
ஜம்முன்னு இருக்கு. ஓ,
ஃபைனல் ஒன்னே கால் வந்தால் கொடுத்துருவேண்ணா.
ஒரு லட்ச ஒன்றே கால் வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ, ஒன்னே கால் வந்தால் கொடுத்துருவேண்ணா.
உள்ளே ரெண்டு இருக்கிறது செனை மாடு தானா?
சென மாடு இதெல்லாம் எல்லாம் ஏழு மாதம்.
ஓ, அது என்ன விலைண்ணா ரெண்டும்?
சென்டரில் இருக்கிறது ஒன்று பத்து வரும்ண்ணா.
ஆ,
அந்த இருக்கிறது தொண்ணூறுரூவா வரணும்.
தொண்ணூறுரூவா வரும். சூப்பராக இருக்குண்ணா மாடு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.